அமுக்கி காட்டுங்க, இல்ல தட்டி காட்டுங்க அப்படின்னு நான் சொல்லலைங்க, ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஆமா, இவ்வளோ சொன்னீங்களே, எதை அமுக்கணும், எதை தட்டணும்? ஏய், எனக்கு ஹார்னும் இல்லை, மணியும் இல்லை.
நீ காதல் கொண்டு வா துளி தூரையிலே.
என்னை கொஞ்ச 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 வா
இன்னும் கிட்ட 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 வா மழை.
ஆமா தாத்தாவ், நான் கருப்பு தான். இப்ப அதுக்கு என்ன? உன் வீட்டுல அரிசி முடிஞ்சா நான் கருப்பா இருக்கனால? இல்ல இல்ல, உன் சம்பளத்துல இருந்து 500 500 வெட்டுறானுங்களா நான் கருப்பா இருக்கனால? இல்ல இல்ல, நான் கருப்பா இருந்தா உனக்கு என்ன?
விவேக், என்னோட எல்லா ட்ரெஸ்ஸும் கிழிஞ்சு போச்சு.
ஆ. அதுக்கு?
புது ட்ரெஸ் வாங்கித்தா.
நான் சிரிச்சுக்கிறேங்க. கமெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, உனக்கு மூளை பெருசா இல்ல, எனக்கு மூளை பெருசா இல்லையா, அதனாலதான் வந்து எல்லாரும் நீ ஆனா பெண்ணான்னு கேட்டுட்டு இருக்காங்களா. தாத்தா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நீங்க வயசுல பெரியவரா இருக்கீங்க. என்னோட சைஸ்க்கு வாட்டர் மிலான் சைஸ் மூளை இருந்தா அசிங்கமா இருக்கும் தாத்தா. எப்ப என்னாலே
அக்கா கிட்ட சொல்லிட்டு போ.
நல்லா கம்பெனி கொடுக்கணும், இந்த கேபிஆருக்கு பேர் வாங்கி தரணும், சரியா? அப்பதான் நாலு கஸ்டமர் நம்மள தேடி வருவாங்க. ஒரு பொண்ணு புருஷன் கிட்ட படுக்கிறது வேற, கஸ்டமர் கிட்ட படுக்கிறது வேற, புரியும்னு நினைக்கிறேன்.